31 பேர் கடையையும் எழுப்புறதுக்கு அந்த அவன் மாத வாடகையே எடுத்தோம். நீங்கள் பிரேரணை பார்த்துப்பீங்க சார், அந்த பேர் அப்படி என்ன சார் ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மெம்பர் சார், மக்கள் நலன் சார் தான் சிந்திக்கணும். இது எங்களை 31 குடும்பத்தின் 31 மட்டும் இல்லை, 31 குடும்பம் மட்டும் இல்லை சார், ஊழியர்னு சொல்லி 31 பேர் வேலை செய்கிறோம் சார்.
எந்த வட்டாரம்
62 குடும்பம் அவ்வளோ பேர். மற்ற சார் நாங்கள் அந்த கடை தந்த ஸ்டார்ட்ல எங்களோட படியில் இருந்த நிலைமை வேறு. உண்மை போய் சொல்லு, இன்றைக்கு நாங்கள் கடையால் உழைச்சி சார் எங்களோட பிள்ளைகள் எல்லாம் நல்ல நிலையில நாங்கள் ஒரு அதுலேயே வியாபாரம் செய்கிறோம். எவ்வளோ பொடியல் சார் தொழில் வாய்ப்பெல்லாம் திரிகிறாங்க சார். சரி, நாங்கள் எத்தனை பேர் தொழில் வாய்ப்புகள் அந்த கடையால் கொடுத்து சார். மற்ற நாங்கள் இங்கே மட்டும் இல்லை சார், அந்த அதில் சாமான்கள் இறக்கி மற்ற பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த பழக்கடை இருக்கிற வழியாக சார் வெளி மாவட்டத்துலேருந்து வர்ற சனங்கள் இருக்குல்ல சார்.
தோழர் வாங்க.
சார் இந்த மெம்பர்ஸ் தந்தை சொல்கிறேன் நான் சொல்கிறேன் சார்.
கதைங்க.
அப்போ சார் இது வெளிமாவட்டத்துலேருந்து வர்ற சனமெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற சனமெல்லாம் பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக தான் அந்த பழங்களை வந்து உடனே தங்கள் சேவையில பெற்று செல்லினோம். அப்படி ஒரு நிலைமையில நாங்கள் ஒதுக்குப்புறமா இருக்கிறோம். இவே வந்து சார் கள விஜயம் செய்யணும். அதுக்கு நாங்கள் பூர்ண ஆதரவு. என்ன காரணம்னா சார், யாழ் நகரத்துக்கு சார் நாளாந்த நீங்கள் பார்ப்பீங்க, முகநூறுகளில் திறந்தாலே மாநகர சபை குப்பை கூடங்களும் நாய் இழுத்தண்டு போகிறதான் கிடக்கு சார். அப்படியான கள விஜயம் செய்தால் தான் இவன் நேரடி இப்போ அப்போ இப்படியான விடயங்களை வந்து பார்த்தா தான் அந்த அப்படியான குப்பையளவு இல்லாமல் போகும். அது களவிஜயம் செய்யட்டும் சார். மாநகர சபைக்குரிய நிலம் மாநகர சபைக்குரிய கடை, அது அவர் வந்து பார்வையிடலாம், இன்னும் செய்யலாம். ஆனால் எங்களோட வியாபார வரியை எடுக்காம செய்கிறது தான் எங்களுக்கு சரியான துரோகமான வேலை. 16 வருஷம் விவசாயம் 5 வருஷம் இருந்துட்டு போயிடணும். நாங்கள் எங்களோட ஆயுளுக்கு வரைக்கும் மாநகர சபையோட தொடர்பில் இருக்கிறார்கள். இந்த 5 வருஷம் வந்து போட்டு இந்த உறுப்பினர் எங்களுடைய உரிமையை பறிக்கிற மாதிரி இந்த மாதம் 7000 ஒரு மாதம் ஒரு கடைக்கு கட்டுறது, ஒரு கடைக்கு.
இந்த அமௌண்ட் வந்து ஒரு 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 கடைக்கு.
இது என்னுடைய கடை, இந்த சேவாசங்கம் 12 நம்பர் கடை.
சரி சரி.
அப்படி இவர் எங்களை பிள்ளையான ஒரு பிரேரணை கொண்டு வரார். இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களை நிரந்தரமாக அந்த வாழையை மீண்டும் கட்டுறதுக்கு வழி ஏற்படுத்தார்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னுடைய தர 5 தர 5 அடி தான் உங்களுக்கு தந்தது, அதன்படி இது ஓகேயா?
ஓ அதன்படி தான் இருக்குது.
ரைட்.
என்ன இல்லை அந்த கடைன்றது எங்கள்கிட்ட 10,000 10,000 அப்போ 2011ஆம் ஆண்டு 10,000 நான் நினைக்கிறேன்.
அப்போ நான் கதைக்க.
இப்போ 1 லட்சம் படுமதியாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
சரி.
10,000 10,000 ஒவ்வொரு கடைக்காரன்ட்டையும் வேண்டித்தான் வேற பொறியியல் துறையை வச்சு தான் எங்களுக்கு அடிச்சு தந்தது. மற்ற தோழர் அடிச்சு தந்த கடையை பெருப்பிக்கிறேன்னு சொன்னா அங்கால தொங்கல் கடைக்காரன் இங்கால தொங்கல் கடைக்காரன் தான் பெருப்பிக்கலாம். நடுவில் இருக்கிறவன் பெருப்பிக்கலாதானே. அப்ப அங்கால தொங்கல் கடைக்காரன் பெருப்பிக்க அது பக்கத்து கடைக்காரன் விட மாட்டான். எங்கட தமிழன் ஒற்றுமை கூடத்தானே, நீ என்ன கொஞ்சம் ரெண்டடி கூட்டிக்க எந்த வியாபாரம் உனக்கு வர போகணும்னு சொல்லி எங்களுக்குள்ளே சார் ஒற்று பழக்கடை ஒற்றுமையாக நிற்கிறோம். மற்றபடி அங்க வியாபார போட்டி எல்லாம் தொங்கல் கடைக்காரன் தான் பெருப்பிக்கணும் பெருப்பிக்கலாம். அங்க பெருப்பிக்க காரணம் இல்லைன்னா அந்த தொங்கல் ஆஸ்பத்திரி ரோட்டு வரைக்கும் பழக்கடை கொடுபட்டிருக்கு, அங்கால கொடுக்கலாம். அதே மாதிரி இங்கால மின்சார நிலைய தொங்கல் வரையும் குடுபட்டிருக்கு, அதுல கொடுக்கலாது. மற்ற கடைசி முதல் 24 கடையும் நீதிமன்றத்தின் உத்தரவுல பொறியியல் துறை அடிச்சு தந்தது.
நானும் அதான் சொல்றேன். இல்ல அல்லாட்டி
பிறகு 7 கடை விடுபட்டது. அதில் கடை வந்துட்டு ஒன்றும் வர்ற வியாபாரம் செய்ய போகிற ஆட்கள் மற்ற கஷ்டப்பட்ட ஆட்கள் எல்லாம் பார்க்கறது.
இல்ல கூடினாதான் 6 மணி இல்லாட்டி என்ன நாளுக்கு டேட் பண்ணுது.
இல்லை இடம் கொஞ்சம் கிடக்குது, முனிசிபலில் போய் நாங்கள் கடிதங்களை கொடுப்போம்.
அதான்
அப்படியே ஒருத்தரும் வந்து இருந்த ஆணையாளர் மேலே பிடிச்சி 7 கடை அடித்தவர் வாழ்வாரத்துக்காக. அந்த பிறகு 7 கடையும் கொஞ்சம் நீளம் எங்களுக்கு 5க்கு 5 தந்தவர்.
இல்ல மற்றது ஹோட்டலுக்கு போயிட்டு வந்து இங்க ஒரு சேம்பருக்குள்ள போறதே அழகு இல்லை எனக்கு.
அவைக்கு 7 7.5 என்று கொடுத்த காரணம் என்னட்டா, கடைசியாக கொடுத்த 2 இடமும் ஒன்று சிடிபி பில்டிங்கு கீழே வருது, அது பின்பக்கம் 5 அடி போகல.
புனிதமான இடத்துக்கு
அவைக்கு முன்னுக்கு 2.5 அடி தான் கொடுத்தது. அந்த பின்னுக்கு 2.5 அடி இல்லை, அவைக்கு காணாண்டா கூட நீளத்தால் கூட்டி கொடுத்தது.
புனிதா
அதே மாதிரி அங்கால சிடிபி பெட்ரோல் சைட் இருக்குது, பெட்ரோல் டேங்க், அதுலேயும் பின்னால் போக இயலாது, பின்னால் போய் தடிகள் போட இயலாது, பெட்ரோல் இதுக்கு இடைஞ்சல் போட்டு அதுக்கும் கொஞ்சம் நீட்டி கொடுத்தது.
இதுல பைப் ஒன்று அதுல
அந்த 7 கடையும் இப்போ வந்து பார்த்து முன்னுக்குண்டு பார்க்குறேன். அதுதான் எங்களை சம்மந்தப்பட்ட எங்கள்கிட்ட கேட்கணும், என்ன சம்பவம் இது, அதுகளெல்லாம் சரியா இருக்குது, இந்த 7 கடையும் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு கேட்கலாம்.
சொல்லிட்டா என்ன
என்னுடைய நான் 7 கடை எந்த கடை இல்லை, என்ன 12ஆம் நம்பர் கடை கோட்சால வந்தப்பட்ட 24 கடைக்குள்ள 12ஆம் நம்பர் கடை இருக்குது. அப்போ அந்த நாங்கள் அந்த
இல்லை, ஒப்பந்தம் எல்லாம் உங்களோட பேர்ல இருக்கா?
எல்லாமே இருக்கு, எல்லாமே எல்லா ஓனர் மேலும் எல்லா ஒப்பந்தம் இருக்கு, அதில் ஒன்றும் விஷயம்.
அவ்வளோ நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில். சரி, ரைட்.
ஆனால் அதுக்கு கன ஊழல்கள் அங்கே நடந்திருக்கு. என்னன்னு சொன்னால், நியூ மார்க்கெட்டில் இருக்கல்லோ, நியூ மார்க்கெட்டுக்குள்ள ஒரு ஓனர் 4 கடையை பக்கத்தில் விலக்கி பண்ணிட்டு சிவர்களை உடைச்சு 4 கப்பில் மட்டும் பில்டிங் நிற்குது.
இதைத்தான் நான் கேட்டேன்.
இப்போ முந்தி
அது மாநகர சபையின் உடைமை இல்லை.
உடமைதான், அதெல்லாம் ஊழல், அதெல்லாம் ஊழல்.
அது என்ன ஒரு ஓனர் வேண்டி இருப்பார்.
அது அப்படி வேண்ட இயலாது. ஒரு லோயர் மூலமாக கொண்டு போய் எக்ரிமெண்ட் அடிக்கிறது முறைக்கு. அப்படி லோயர் மூலமாக எக்ரிமெண்ட் உடமையாக எக்ரிமெண்ட் அடிச்சும் வேண்ட இயலாது. அங்கே 400 550 கடை இருக்குது நியூ மார்க்கெட்டில் சுற்று வட்டாரம். எங்களை பொறுத்த மட்டும் 400 கடைக்கு மேலே மூன்றாவது நபர் கை மாறிட்டு, கை மாறினாலும் பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் புலம்பெயர்ந்து போய்
கை மாற இல்லை.
கை மாற இயலாது. இப்போ அதுக்கு நடவடிக்கை வரையுதா?
மாறையிலாது தோழர், இல்லை மாறையிலாது. ஆனால் இப்படித்தான் ஒன்று புலம்பெயர்ந்து சில பேர் போயிருப்பினோம், அந்த இடத்துல கைமாற்றி கொடுத்தது. மற்ற போராட்டத்தால் இறந்ததால் கைமாற்றி கொடுத்தார், அது கொடுக்கலாம். ஒருத்தர் இல்லாட்டி இன்னொரு வியாபாரம் செய்யலாம். ஒரு ஓனருக்கு தோழர் கொடுக்கலாம்.
அது மாணவர்கள் தான் செய்யணும்.
அப்படி அதையும் கலவியம் செய்ய சொல்லுங்க.
அது நியாயமான, அது நியாயமான.
மற்றபடி மற்றது என்னண்டா, ஒரு ஓனருக்கு ஒரு கடை தானே செய்யலாம். ஒரு ஓனர் நான் கடையில் வேணுமென்னா காட்டுறேன், என்ன வாங்க டவுனுக்கு எங்கட
இல்லை, எனக்கு நான் நல்லா எல்லாம் விஷயம் தான் தானே எல்லாம் தெரியும் எனக்கு, அதான் கேட்குறேன்.
அப்போ ஒரு ஓனர் பக்கத்து கடையை விலக்க வேண்டி அங்கே உள்கடை குறைஞ்சது ரோட்டு கடைன்னு சொன்னால்
விலைக்கு வேண்டிய
எனக்கு அதான் இப்போ இல்லையே, இப்போ
அதான் அங்கே நடக்குது. நான் சொல்கிறேன் தோழர், அங்கே இந்த வெளிக்கடை இருக்குல்ல, ஹாஸ்பிட்டல் ரோட்டெல்லாம் இப்போ 7 கோடி 6 கோடி போகுது முனிசிபல் கடை 7 கோடி. அதே மாதிரி மிஞ்சான வெளிக்கடை 5 கோடிக்கு வேண்டுபடுது.
கேட்டுக்கொள்ளுங்க.
உள்கடையில் இருக்குல்ல, உள்கடை 3-4 கோடி வேண்டி பெரிய முதலையெல்லாம் பெரிய முதலைகள் வேண்டி நாலு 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 கடையை உண்டாக்கி வச்சிருக்கணும் பூட்சிட்டி மாதிரி.
சிவராத பக்கத்தில் 9 கோடிக்கு வாங்கியிருக்கு நாவல்புரத்து காணியை.
அப்போ அந்த காலம் இன்ஜினியர் மாதிரி என்ன பிளான் பண்ணி கட்டியிருப்பினோம். இப்போ 4 கப்பை போட்டு நடுவே சிவர்லேயும் வெயிட் நிற்கும் மண்டு போட்டு தான் கட்டிப்பான். இவ தங்கட இஷ்டத்துக்கு வேண்டி வேண்டிய அதிகாரின்ற உடந்ததெல்லாம் செய்யலாது. இங்க நிற்கிற அதிகாரின்ற உடந்தையெல்லாம் செயற்படுத்தப்படுது. அப்படி அவன் உடந்தைகளால் செய்து போட்டு 4 கடையை உண்டாக்கி கண்ணாடி ஃபிட்டிங்களை அடிச்சு ஒரு கடையாக நடக்கணும். நாங்கள் எங்கட பழக்கடை சார்பாக வியாபார உரிமை, நான் வாங்கிட்டு லோனுக்கு போனாங்க. லோனுக்கு போன இடத்துல வியாபாரம் செய்யக்கூடிய உரிமத்தை கொண்டாந்து எங்களை கேட்டவன். நான் வந்து விண்ணப்பிச்சு 2ஆம் மாதம் 10ஆம் மாதம் 21 மாதம் நேரமாக கொண்டு விண்ணப்பிச்சினான். விண்ணப்பிச்சு இன்றைக்கு 140 நாள் எங்களுக்கு வியாபாரமும் தர இல்லை. ஆனால் எங்களுக்கு எதிராக ஒரு 50 மீட்டர்ல ஒரு பழக்கடை ஒன்று ரோட்டில் போட்டு வைக்கிறோம். அவைக்கு வியாபார உரிமம் 15 நாளில் கொடுப்பட்டிருக்கு. எல்லா டாக்குமெண்ட்ஸும் நாங்கள் கொண்டு வந்து சார் நாளைக்கு உங்களோட ஆஃபீஸில் கொண்டு வந்து முழுக்க தாரேன். முழு அதான் இவையே எங்களுக்கு அனுப்பி நிற்கிறோம். இவன் 15 நாளில் கொடுப்பட்டு நாங்கள் எங்களோட பழக்கடையை பூட்டி எதிர்ப்பு தெரிவிச்சுனாங்க. அந்த பழத்தட்டை ஒதுக்குங்கண்டு முனிசிபல் சட்டத்தில் இருக்குது. 500 மீட்டருக்கு ஒரு கடைப்பேலி இருந்தால் அந்த கடை சந்தை போல 500 மீட்டருக்கு பக்கத்தில் மரக்கறி விற்கலாம். அதே மாதிரி இறைச்சி கடைன்னா இறைச்சி கடை 500 மீட்டருக்குள்ள இறைச்சி விற்கலான்னு இவேண்ட சட்டத்தில் இருக்கு. 31 பேரும் ஆளுநர்லேருந்து உள்ளூராட்சி ஆணையாளர் மேயரும் ஆணையாளர் எல்லாருக்கும் லெட்டர் போட்டோம், ஒரு ஆக்ஷனும் இல்லை. அதே கடைக்கு நாங்கள் லெட்டர் போட்ட பிறகு 15 நாள்ல வியாபாரம் கொடுப்பட்டிருக்கு. அதே
முக்கியமான பிரச்சனை.
கடைக்கு கொடுப்பட்டிருக்கு. நான் நாளைக்கும் கூட அங்கே ஆஃபீஸில் திங்கக்கிழமை கொண்டு வந்தார், முழுக்க கொண்டு வந்தாரன், ஆஃபீஸில் கொண்டு வந்தாரன்.
நானும் கதைச்சிட்டேன்.
அதே மாதிரி எனக்கு என்ன காரணத்துக்காக என்னுடைய 16 வருஷம் முனிசிபலுக்குரிய நிலத்தில முனிசிபலோட எல்லா உடமே அவன் என்னுடைய இதுல சோழவரியை கொண்டு வா உறுதியை கொண்டு வான்னு பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா அவைக்குரிய நிலம் அவைக்குரிய கடை, நான் அவன் குத்தகைதாரரா வியாபாரம் செய்து வர்றேன். எனக்கு வியாபாரம் உரிமை தர்றதுக்கு இன்றைக்கு 140 நாள் நான் அலைக்கழிகிறேன். எத்தனையோ முறை இந்த முனிசிபலுக்கு வந்து போயிருந்தேன். இவரே என்ன 5-6 தரம் கண்டிருப்பேன். நான் மறைக்குள்ள அலைகிறேன் கிடந்து பழிவேண்டல் காரணம் என்றா என்னுடைய முகநூலில் டவுனுக்கு நடக்கிற குப்பை எழுதுல நான் போடுறேன். நான் என்ன காரணம் நான் பொதுவாக போடுற காரணம் என்ன, இவைக்கு கோல் அடிச்சு பார்ப்பேன் 2-3 ரிப்பு எடுக்க மாட்டேன் ரெண்டு. அப்போ நான் போட்டு விடுறேன். போட்டு அடுத்து நான் அனுப்பினேன். அதே மாதிரி பகலில் டொய்லெட் அள்ளி கொண்டிருந்தார் பகல. நான் என்னோட மோனூரில் எத்தனை முறை போட்டேன், நேரில் சொல்லி எடுக்கல, மோனூரில் போட்டேன். இவர் தான் மீட்டிங்கில் கதைச்சவர் இந்த டொய்லெட் பிரச்சனை. இப்போ இதாக வல்லுப்படுது. அப்போ அதால ஆளும் தரப்புக்காரன் என்னோட கோவிச்சா பரவாயில்லை, இவர் எதிர்ப்பு தரப்புக்காரன் தான். ஆனா சபையில தான் எதிர்த்தரப்பு மாதிரி காட்டி கொள்றது. நான் இங்க வந்து நேரமாட்ட குறைஞ்சது என்னுடைய 140 நாள்ல 5 வந்திருப்பேன். ஒரு மெம்பர் மாதிரி நிக்க மாட்டேன். இந்த தர்சானந்தும் இன்னொரு மெம்பர் தான் 24 மத்தியம் இங்கே அனுப்பினோம். என்ன டீல் செய்யணும் மாதிரியா மீட்டிங்ல மீடியாக்களை காட்டிக் கொள்றது எதிர்த்தரப்பு மாதிரி. அங்க நான் நேரமான ஆபீஸுக்கு போனா பக்கத்துல நின்று நடக்கிற இதுகளை இந்த கண்ணால கண்டேன் அண்ணா. சரி, அதெல்லாம் நான் பொது வழியில சொல்லக்கூடாது. நீங்க மெம்பர் என்ற ரீதியில நான் இதெல்லாம் சொல்றேன். உலகத்திலேயே எதிர்த்தரப்பு பப்ளிக்ல நின்று எதிராக காட்டிக்கொண்டு நடக்க விடாம காலில் விழுகிற குரல் வித்தையெல்லாம் காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ள மேலமான அலுவலகத்துல அந்யோன்யத்தை பார்க்கிற எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும்னா யாழ் மாநகர சபை மட்டும்தான். இப்ப அப்படியெல்லாம் நான் நேரம் கண்டேன். எவ்வளவு பாதிக்கப்பட்டு தான் நான் 140 திரிஞ்சேன். என்ன தனிப்பட்ட ரீதியில பழி பண்றேன். என் வியாபார உரிமம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கேன். இதே மெம்பர் தான். ஒரு மெம்பருக்காக நாங்க 31 பேரும் பாதிக்கப்பட இயலாதானே.
இப்படிதான் சந்தில
நியாயத்தின் அடிப்படையில் தான் போகும். மற்ற இந்த பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை இருக்குல்ல, நேராக கதைக்கணும். பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை விளங்கி கொண்டு தான் ஃபேஸ்புக்கில் போடணும். அவர் 37,000 அவருக்கு கொடுத்தது. கடையில் வாடகை கொடுத்துருக்காரு. அவர் பஸ் ஸ்டாண்டை நடத்துறதை விட்டுட்டு 37,500 ரூபா ஒவ்வொரு நாள் வாடகைக்கு ஒவ்வொரு நாளும் வாங்கி கொண்டிருக்காரு. அப்போ நாங்கள் குப்பை எடுக்கலாமா? நாங்கள் குப்பை எடுக்கலாமா? அதான் குப்பையை நிப்பாட்டி போட்டு கூட்டுறதெல்லாம் அவையே பொறுப்பு கொடுத்தார். கோண்டாவில் கொண்டு போய் குப்பை எரிக்கணுமா? அப்படி ஆக்க.
அதே நேரத்தில் பஸ் நிலையம் இருக்கிற அவன் டிரைவரும் கொண்டக்டர் வேலையை தான் பார்ப்பான். அவன் இறங்கி குப்பை கூட்ட வலிக்கிட மாட்டான். அதே நேரம் அதோட இந்த பெரிய அதிகாரி அங்கത്തെ கொண்டா பெரிய அதிகாரி சேர்ந்து ஒப்பந்தம் ஒன்று சேர்ந்து இவன் இந்த ஆக்களை தான் கூட்டி அள்ள விடணும். அதுக்குள்ள குப்பை கிடந்தா சார் அவக்கேடா இருக்கு மாநகர சபை. அவங்க சிடிபியை பற்றி
அவைக்கு நான் 10,000 ரூபா கட்டி குப்பையெல்லாம் சொன்னேன். அவை அதுக்கு உடன்பட இல்லை.
எனக்கு விளங்குது, உங்களுக்கு விளங்குது. வர்ற பொதுமக்கள் வெளியூர்ல எனவே புலம்பெயர் தேசத்துலேருந்து எத்தனையோ சுற்றுலா பயணிகள் வராங்க.
எந்த வட்டாரம் உங்களை கதைக்கிறேன். அப்ப எந்த வட்டாரம் உங்களை கதைக்கிறேன்.
நடுவில் வாக்கிங்கன்னா தெரியும் சார்.